Praise the Lord. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினால உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துதல். இன்றைக்கு சற்று நேர சிந்தனைக்காக ஒரே ஒரு வசனத்தை வாசித்து நாம் தியானிப்போம். சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பத்தி ஆறாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். இங்கே சொல்லப்படுகிற அந்த வேத வசனத்தை நம்ம பார்க்கும்போது, தேவன் நமக்கு அப்படின்னாக்க நம்மோடு சேர்ந்திருக்கிற யாவருக்கும், அநேக மக்களுக்கு, எனக்கு மட்டுமல்ல, ஆண்டவரை யாரெல்லாம் நம்புகிறாங்களோ அத்தனை பேருக்கும் அவர் அடைக்கலமானவர். அடைக்கலம்னா தெரியும் இல்லையா? ஒரு பிரச்சனைன்னு ஒன்று வந்துடுச்சு அப்படின்னாக்க, அந்த நமக்கு யார் ஆதரவாக இருக்கிறாங்களோ, நம்மளை யார் பார்ப்பாங்களோ பராமரிப்பாங்களோ அவங்கள தேடி போவோம் பாருங்க. அதே மாதிரி தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும். அப்போ ஒரு அடைக்கலம் இருந்துச்சுன்னா என்ன கிடச்சிரும்? ஒரு பலன் கிடச்சிரும். ஆமாம், யாருமே இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்குமானா பலன் இல்லாமல் போயிடும். ஆனால் இவர் ஆண்டவர் உங்களுக்கு அடைக்கலமாக இருந்தார் வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு பெரிய பலன், ஒரு தெம்பாயிடும். உலகத்தில் யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? எனக்கு அப்பா இல்லை, அம்மா இல்லை, அண்ணன் தம்பி இல்லை, சொந்த பந்தம் இல்லை, யாருமே இல்லைன்னு நினைக்கிற நீங்கள் ஆண்டவராகிய இயேசுவை தேடி அவர்கிட்ட வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவரை அடைக்கலமாக வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஒரு பெரிய பலன் ஆகிடும். ஆயிரம் பேர் இருக்கிறத விட ஆண்டவர் உங்கள் கூட இருப்பாருன்னா அது ஒரு பெரிய பலன். அதுதான் இங்கே சொல்கிறார், தேவன் நமக்கு எல்லாருக்குமே, ஆதரவே இல்லாத எல்லாருக்குமே அவர் பலன். அடுத்து பாருங்க, ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். அப்போ ஆபத்தான ஒரு சூழ்நிலை வருது இல்லையா? அந்த ஆபத்தான சூழ்நிலை உங்களுக்கு வருது. அந்த ஆபத்தில் ஒருவேளை நம்ம மடிந்து போயிருப்போம். அந்த ஆபத்து வந்த நேரத்தில் நம்ம மரித்து போயிருக்கலாம். அந்த ஆபத்து வந்த நேரத்தில் எல்லாமே நஷ்டமாயிருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வருகிற நேரத்தில் ஆண்டவர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவர் நமக்கு அனுகூலமான துணையுமானவர். அப்போ அனுகூலம் அப்படின்னா உங்களுக்கு சாதகமாக இருப்பார்.
யோசித்து பாருங்களேன். ஆபத்து வருகிற நேரங்களில் எத்தனை விஷயத்தில் ஆண்டவர் நமக்கு சாதகமாக இருந்திருக்கிறார். எத்தனை இடத்துல நம்ம தோல்வி அடைஞ்சிருக்கணும், எத்தனை இடத்துல ஆண்டவர் நம்மளை பாதுகாத்திருக்கிறார். ஓகே, இன்னும் தேவன் உங்களுக்கு அடைக்கலமாக இருக்கட்டும். ஓகேவா? மற்ற மனுஷனை போய் அடைக்கலமாக தேடாதுங்க, ஆண்டவரை தேடுங்க. அவர் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வதிப்பார். நிறைய பேர் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பாங்கன்னு நினச்சிருப்பீங்க, ஆபத்து வரும்போது ஓடி போயிடுவான். ஆனால் ஆண்டவர் அப்படி அல்ல. நமக்கு ஆபத்து வருகிற நேரமெல்லாம் நமக்கு துணையாக இருக்கிற ஒரு தெய்வமாக இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையிலேயும் ஆண்டவர் துணையாக இருந்து உங்களை எல்லா ஆபத்துக்கும், நாச மோசங்களுக்கும், வியாதிகளுக்கும், பிரச்சனைகளுக்கும், உபத்திரவங்களுக்கும், நிந்தனைகளுக்கும், அவமானங்களுக்கும் விலக்கி பாதுகாப்பாராக. தேவனே உங்களுக்கு அடைக்கலம். அவரை நம்புவீங்களா? அவருக்காக வாழுவீங்களா? அவருக்காக உங்களை ஒப்பு கொடுப்பீங்களா? அவர் ஒருவர் தான் மெய்யான தெய்வம். இந்த தேவனை போல ஒரு தெய்வம் இல்லை. இவரை போல ஒரு இரட்சகர் இல்லை. இவரை போல மனிதர்களுக்கு துணை செய்கிற, மனிதர்களுக்கு உதவி செய்கிற தெய்வம் இந்த உலகத்தில் இல்லவே இல்லை. அவர் ஒருவரே மெய்யான தேவன். அவரை நம்புகிறவர்களுக்கு அவர் அடைக்கலமாக இருக்கிறார். ஓடி வந்து அப்பான்னு கூப்பிடலாம், ஓடி வந்து ஏசப்பான்னு கூப்பிடலாம், அப்பா எனக்கு உதவுங்கப்பான்னு சொல்ல கேட்கலாம். இன்னைக்கு கேட்டு பாருங்கள். உங்களுக்கு ஒரு ஆபத்தான சூழ்நிலை வருதில்லை, வந்த நேரங்களில் ஏசப்பாவை பார்த்து கேட்டு பாருங்கள். ஏசப்பா எனக்கு ஒரு உதவி செய்யுங்க, எனக்கு ஒரு உதவி செய்யுங்க. எத்தனையோ பேர், எத்தனையோ ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஜனங்க இன்றைக்கி இயேசுவை தேடி போகிறாங்கன்னா ஒன்றும் இல்லை, ஆபத்தான சூழ்நிலை, அவங்களுக்கு ஞானம் இல்லாமல் இல்லை, அறிவு இல்லாமல் இல்லை, எத்தனையோ சூழ்நிலைகள் எங்கெல்லாமோ போய் பார்த்தாங்க, ஒன்றும் நடக்கலை. இயேசுவை தேடி வந்தாங்க, அற்புதம் நடந்தது. அதே போல் உங்கள் வாழ்க்கையிலையும் ஆண்டவரை தேடி போங்க, ஆண்டவரை ஆராதிங்க, உங்களுக்கு அற்புதம் நடப்பதாக. ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.